வணக்கம்ப்பா. நம்ம நாட்டில் அந்த காலத்தில் டெய்லி பழைய சோறு நீராகாரம் தான் சாப்பிட்டு வந்தாங்க. அது நல்லா விவரமாக தான் செஞ்சுருக்காங்க. இப்போ வந்து அப்படி சாப்பிட மாட்டேங்கிறோம். பழைய சோறு சாப்பிட்டா நம்மளுக்கு சேராது, வைக்காது, வயிறு கெட்டு போகும், பழசே சாப்பிடக்கூடாது அப்படிங்கிற எண்ணத்தில் பழைய சோறு சாப்பிட்றது கிடையாது. இதை அமெரிக்கா நாட்டில் விஞ்ஞானிகள் ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிச்சிருக்காங்கப்பா. அந்த நீராகாரத்தை குடிக்கும்போது பெருங்குடலில் வந்து புற்றுநோய் வர்றதுக்கு சான்ஸே இல்லை. புற்றுநோய்க்கு மருந்து சாப்பிட்றவங்களும் இதை வந்து இந்த நீராகாரத்தை சாப்பிட்டு வந்தால் சீக்கிரத்தில் சரியாகும் அப்படிங்கிறாங்க. ஏன்னா அதில் வந்து நல்ல பாக்டீரியாக்கள் இருக்காமா. அந்த சோறாக்கி தண்ணியை ஊற்றி வச்சு அதை நீராகாரமாக எடுக்கிறோம் இல்லையா, அதில் வந்து நல்ல பாக்டீரியா சேர்ந்து அந்த குடலில் பெருங்குடலில் இருக்க கெட்ட பாக்டீரியாவை அழித்து அது அந்த புற்றுநோயை சரி பண்ணுதான். அது நம்ம வந்து நீராகாரத்தை எப்படி சாப்பிடணும்னு நான் அடிக்கடி சொல்லியிருக்கேன். இப்போ இது வெந்தயத்தை வந்து லேசாக லேசாக வறுக்கணும், ரொம்ப வறுக்கக்கூடாது. லேசாக வறுத்து பொடி பண்ணி வச்சுக்கிட்டு காலையில் எந்திரிச்ச உடனே ஆணாக இருந்தாலும் சரி பொண்ணாக இருந்தாலும் சரி ஒரு ஸ்பூன் வெந்தயத்தை வாயில் போட்டு ஒரு டம்ளர், நல்லா பெரிய டம்ளரில், சின்ன டம்ளராக இருந்தால் 2 டம்ளர் கூட குடிக்க, அதை பற்றி பரவாயில்ல. நல்லா உப்பு போட்டு கலந்து, கல்லுப்பு போட்டு கலந்து குடிச்சிட்டு வாங்க. உங்களுக்கு உடம்புல சூடு தணியும், குடல் பிரச்சனை வராது, இந்த அல்சர் பிரச்சனை எதுவுமே வராது. அதனால் நீங்கள் நீராகாரத்தை வெந்தய பொடியோடு டெய்லி காலையில் பயன்படுத்துங்க. உடல் சூடே மொத்தமாக தணியும்.